நேர்களுக்கு வணக்கம் இன்று சிவராத்திரி வெள்ளிக்கிழமை தேதி எட்டு தென்னாடுடைய தீவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அதாவது இப்பொழுது நான் சொல்லப்போகும் பதிவு என்னவென்றால் அம்மனை துதித்து உங்களுக்கு அந்த பதிவை சொல்லப் போகிறேன் அதாவது மஞ்சளுடைய மகிமை மஞ்சளுடைய மகத்துவம் அதனுடைய அற்புதங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறேன் ஆம் சில ஆண்டுகளுக்கு முன் கொரோனா உலகையே ஆட்டி படைத்தது அந்த கொரோனாவை விரட்ட செய்த ஒரு பெரிய காரியம் என்னவென்றால் மஞ்சள் தண்ணீரை போட்டு வீடெல்லாம் தெளித்தார்கள் அதில் முக்கியமாக கிராமத்திலே தெருவெல்லாம் மஞ்சள் தண்ணீர் வீடெல்லாம் மஞ்சள் தண்ணீர் தண்ணீரிலே கிலோ கணக்கிலே மஞ்சளை கொட்டி வாரி இறைத்தார்கள் தெருவிலே அதோடு வேப்பைகளையும் சேர்த்து அங்கு எல்லாம் கொரோனா அதிகமாக பாதிக்கவில்லை ஆனால் பாதித்த இடமோ சிட்டி தான் அதிகமாக பாதித்தது இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் மஞ்சளுக்கு அவ்வளவு மகத்துவம் தெரிகிறது அதனால்தான் அந்த காலத்திலே குளிக்கும் பொழுது மஞ்சளை சிறிது நீரிலே போட்டு குளிப்பதும் உடம்பிலே தேய்த்து குளிப்பதும் இருந்தது இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை நாம் குளிக்கும் பொழுது ஒரு சிட்டுகை அளவு நீரிலே மஞ்சளை போட வேண்டும் சிறிது உப்பை போட வேண்டும் போட்டுவிட்டு உங்களுக்கு பிடித்த இறைவனை தெய்வத்தை நினைத்து நீங்கள் தண்ணீரை எடுத்து உழித்து கொண்டால் உங்களுடைய உடலில் உள்ள தோஷங்கள் நீங்கும் கஷ்டங்கள் நீங்கும் பிரச்சனைகள் நீங்கும் அவ்வளவு மகத்துவம் உண்டு எப்படி கூட உப்பு இருக்கிறது உப்பு இருக்கும் அவ்வளவு சக்தி இருக்கிறது ஆகவே நான் நேயர்களே நான் சொல்லுவது என்னவென்றால் வாரத்திலே இரண்டு நாள் மூன்று நாள் முடிந்தால் தினமும் வீட்டிற்கு மாபு போட்டு தேய்க்கிறோம் அல்லவா தேய்க்கும் பொழுது அந்த நீரிலே சற்று உப்பு மஞ்சள் சேர்த்து மாபு போட்டு தேய்த்தால் வீட்டில் உள்ள திருஷ்டி அத்தனை ஓடிவிடும் துரத்தி அடிக்கும் இந்த மஞ்சளுக்கு அவ்வளவு சக்தி உண்டு ஆகவே தான் மஞ்சளை நாம் இன்றும் தெய்வ வழிபாட்டிற்கு சுபகாரியத்திற்கு அதை நாம் பயன்படுத்துகிறோம் அது மட்டுமல்ல வாசலிலே மஞ்சள் குங்குமம் வைப்பது இல்லை அதிகமாக அதைவிட ஒன்று செய்யுங்கள் காலையில் நீரிலே கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டுவிட்டு வாசலிலே சற்று தெளித்து விடுங்கள் தெளித்து விட்டு செய்யுங்கள் பிரமாதமாக இருப்பீர்கள் திஷ்டி ஓடும் கந்திஷ்டி அத்தனையும் ஓடும் உங்களுக்கு லட்சுமி கலாச்சம் வரும் ஆட்டோமேட்டிக்காக வரும் அதை நீங்கள் பார்ப்பீர்கள் இரண்டாவது நான் மாரோடி வீட்டிற்கெல்லாம் சென்றிருக்கிறேன் காரணம் அங்கெல்லாம் ஜோதிடம் கூறி இருக்கிறேன் அங்கு பார்க்கும்போது முக்கியமாக அந்த வீட்டிலே சுஸ்தி சின்னம் அதாவது உங்களுக்கு போட்டு காட்டுகிறேன் இதை பாருங்கள் இந்த சின்னத்தை நான் பார்க்கிறேன் அங்கு பூஜை அறையில் அவர்களுடைய வீட்டிற்குள் மெயின் டோர் திறந்தவுடன் நேராக பார்க்கிறேன் சில இடங்களிலே அதிகமாக பார்க்கிறேன் அவர்களுடைய கணக்கு புத்தகத்திலும் முதலில் பேஜில் மஞ்சளில் இந்த சின்னத்தை நான் பார்க்கிறேன் இது சாதாரண சின்னம் அல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய சின்னம் ஆகவே முடிந்தால் நீங்களும் யூஸ் செய்யுங்கள் செய்தால் வெற்றியை போர்க்கு நிச்சயமாக இந்த சஸ்தி சின்னத்திற்கு உண்டு அது மட்டுமல்ல பெரிய விஷயம் என்னவென்றால் முக்கியமாக பார்க்க வேண்டியது முக்கியமாக இப்பொழுது நான் வந்ததே இதற்குத்தான் வந்திருக்கிறேன் என்னவென்றால் மஞ்சளை பற்றி கூறத்தான் வந்திருக்கிறேன் இந்த மஞ்சளினுடைய மகிமை அற்புதம் சாதாரணமானது அல்ல நீங்கள் என்ன செய்யுங்கள் குளிக்கும் பொழுது எடுத்து குளிக்கும் பொழுது மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு விட்டு அந்த நீங்கள் ஓம் என்று நீரிலே எழுதுங்கள் அல்லது இப்படி சொஸ்தி சின்னத்தை போட்டு குளியுங்கள் அதனுடைய பலனை பிறகு பாருங்கள் இது ஆகிவிட்டது இரண்டாவது ஒரு பதிவு என்னவென்றால் பிரிஞ்சு இலை இருக்கிறது அதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் நான் வெற்றியில் பெற்றிருக்கிறேன் கேரண்டியாக சொல்லுவேன் இதை மட்டும் இந்த விஷயத்தை அந்த உடையாத பிரிஞ்சு இலை எடுத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு யாராவது வம்பு செய்தால் அவர்களுடைய பெயரை எழுதி வையுங்கள் எழுதி வைத்துவிட்டு நான் தவறாக சொல்லவில்லை உங்களுக்கு சதா தொந்தரவு கொடுத்தால் தேவையில்லாமல் பிரச்சனை உண்டாக்கினால் அந்த பிரிஞ்சு இலையில் பெயரை எழுதி வைத்துவிட்டு அந்த பிரிஞ்சு இலையை ஏழு நாள் வைத்து விடுங்கள் ஏழு நாள் வைத்து விட்டு எட்டாவது நாளிலே அதை கொளித்து விடுங்கள் அந்த சாம்பலை நீரில் கலைத்து விடுங்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்தவன் எட்டி கூட பார்க்க மாட்டான் எத்தனை தடவை செய்ய வேண்டும் ஒரு ஏழு எட்டு தடவை செய்யுங்கள் பிரச்சனை தீரும் அடுத்து தீராத கேஸ் வழக்கு தொல்லை தொந்தரவு பிரிஞ்சிலையில் என்னையா பிரிஞ்சி அவ்வளவு சக்தி இருக்கிறது எப்படி வேப்பை இலைகள் சக்தி இருக்கிறதோ விருந்தி இலையில் இவ்வளவு சக்தி இருக்கிறது அந்த விருந்தி இலையில் வழக்கு இருந்தால் அந்த வழக்கை பற்றி எழுதுங்கள் எழுதிவிட்டு அதை ஒரு வாரம் வைத்திருங்கள் இங்கே எங்கு பூஜை இறையிலே வைத்திருங்கள் உங்கள் படுக்கை இறையிலும் வைத்திருங்கள் சுத்தமாக எங்கேயாவது வைத்து விடுங்கள் எட்டாவது நாளோ அல்லது ஒன்பதாவது நாளோ அதை கொளுத்து விட்டு கரைத்து விடுங்கள் தொல்லை தொந்தரவு வழக்குகள் நிதானமாக கரைந்து ஓடும் ஆகவே இவ்வளவு மகத்துவம் உண்டு இரண்டாவது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உடல்நிலை சரியில்லை உங்கள் நண்பருக்கோ உங்களுடைய சரியில்லை விருந்தி இலையில் அவர்களுடைய பயிரை எழுதி வைத்து விடுங்கள் என்ன டோய் என்று எழுதி வையுங்கள் எழுதி வைத்து விட்டு அதை ஒரு வாரம் பொறுத்து கொளுத்தி அந்த துகள்களை தூளை நீர்களை கலைத்து விடுங்கள் படிப்படியாக இப்படி நாலந்து தடவை விட்டால் அந்த நோய் நிச்சயமாக தீரும் எப்படி என்றால் ஒரு நண்பர் அவருக்கு உடலில் கட்டி என்னென்னமோ சாப்பிட்டார் ஒன்றும் தீரவில்லை இப்படிதான் சொன்னேன் ஐயா நம்பினால் நம்பு நம்பிக்கை இல்லை என்றால் விட்டுவிடு என்ன என்றால் விருந்த இலையில் உன்னுடைய பெயரை எழுது உன்னுடைய உடலில் என்ன பிரச்சனை எழுது ஒரு வாரம் பொறுத்து அந்த இலையை கொளுத்தி விடு அந்த தூளை கரைத்து விடு தண்ணீரையில கலைத்து விடு ஒரு ஏழு எட்டு தடவை செய்து பார் அதனுடைய பலன் நிச்சயமாக உனக்கு தெரியும் என்று அப்போ என்று சிரித்தார் இலக்காரமாக கேவலமாக அதுக்கு அப்புறம் சொன்னார் சொன்னார்யா நீ சொன்ன மாதிரியே செய்து பார்த்தேன் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்பிக்கை இருந்தது அப்புறம் செய்ய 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 அந்த கட்டி எப்படிதான் கரைஞ்சதோ தெரியலனாரு சரி அது மட்டும் இல்லை உடம்புல கட்டி இருக்கு கரையில் ஒன்றும் வேண்டாம் சிறு வெள்ளக்கட்டி எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த வெள்ளக்கட்டியை எடுத்துக்கொண்டு நீங்கள் மூன்று முறை இப்படி சுற்றுங்கள் வழக்கு தெற்காக இப்படி மேலும் கிழமாக சுற்றி விட்டு ஆன்டிகிளாக் கிளாக் இந்த மாதிரி சுற்றி விட்டு அந்த வெள்ள வெள்ளத்துண்டை மறுநாள் ஒரு ஒரு இரவு வைத்து வைத்து கொள்ளுங்கள் மறுநாள் அதை கோயில் குளத்திலோ வேறு எங்கேயாவது தண்ணீரையோ அந்த தண்ணீரில் போட்டி விடுங்கள் இப்படியே செய்து பாருங்கள் கட்டி நிச்சயமாக கரையும் அதை நன்கூடாக பார்த்திருக்கிறேன் ஆகவே ஒன்றே ஒன்று சொல்லுவேன் உடலேற்றம் தெரியாமல் நீ கோடி ரூபாய் சொல்லு பண்ணாலும் போகாது உடலேற்றத்தை எடுக்க வேண்டும் அதாவது குப்புற படுக்க வைத்து சாம்பலை தேய்த்து எடுப்பார்கள் கல் கலுக்கு என்று ஒரு சவுண்டு வரும் உடலேற்றம் போகும் போனவுடன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உடல்நிலை நன்றாக வரும் அதை விட்டு விட்டு என்னதான் ஆஸ்பத்திரி தெரிந்தாலும் போகாது தான் சொன்னார்கள் குடலெத்தும் தெரியாமல் கோடி ரூபாய் செலவு பண்ணாதே என்று ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே இன்னும் பல பதிவுகளை சொல்லுகிறேன் நன்றி வணக்கம்